Vaazhga Thamizh makkaley, welcome back to Brainy Thamizha. இன்றைக்கும் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோங்கிறத உள்ளே போகணும்னு நானே உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் போயிருந்த இடம் பார்த்திங்கன்னா Yercaud. இந்த மார்ச் மே டைம்லலாம் வந்து Yercaudல கொஞ்சம் சீசன் நல்லா இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்ததுனால நாங்கள் எதாச்சும் அங்கே போயிருந்தோம். அப்படி போயிருந்தப்போ நாங்கள் பார்த்த இடம் தான் இந்த Peeku park. இங்கே பார்த்தீங்கன்னா லைவ் பேர்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம கையிலேயே உட்காரும், விளையாடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உள்ளே போகிறதுக்கான என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து முந்நூறுரூபா. கேமராக்கு ஃபோனுக்குன்னு சொல்லி எந்த ஒரு தனி டிக்கெட்டுமே கிடையாது. பார்க்கிங்க்குன்னு தனி சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. பட் பார்க்கிங்க்கு ரொம்ப பெரிய ஒரு ஹியூஜான இடம் வச்சுருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே செம்மையாக ஒரு புத்தா இருந்தார். தண்ணி வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கறதுக்கே அமேசிங்காக இருந்தது. இந்த வியூ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், செம்மையான ஒரு கிளைமேட்டில் இருந்தது. நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா நாங்கள் போயிருந்தப்போ செம்ம வெயில் கொளுத்தி தள்ளிச்சு. தப்பான டைமில் வந்துட்டோம்னு ரொம்பவே ஃபீல் பண்ணோம் ஆக்சுவலி. பட் ஆனால் எங்களோட நல்ல நேரமாக என்னன்னு தெரியாது, நாங்கள் விசாரித்த வரைக்கும் கிறிஸ்மஸ்க்கு அப்புறம் பேஞ்ச மழைக்கு அப்புறம் ஃபுல்லாகவே வெயில் தான் அடிச்சிருக்கு. நாங்கள் மேலே போனோம், மே ஃபஸ்ட் வீக் போயிருந்தோம். செம்ம மழை நாங்கள் போயிருந்த அன்றைக்கி. ஆக்சுவலி பேர்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் மழையில் நின்று தான் என்ஜாய் பண்ணோம். அவ்வளோ நல்லா இருந்தது. ஏன்னா நம்ம ஊரில் வெயில் இருந்ததுன்னா அதை நாங்கள் பெருசாகவே கவனிக்கவே இல்லை. உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நம்ம ஊரோட மொத்த ஒரு கோழி சேவல் அது எல்லாமே வச்சுருக்காங்க. அதில் எதுவுமே நம்ம ஊரோட ப்ரீட் கிடையாது. எல்லாமே விதவிதமான கோழியும் சேவலும், எதுவுமே வந்து நம்ம இந்தியனோடது கிடையாது. ஸ்பெசிஃபிக்காக அதோட ஜெனட்டிக்கு, அது எத்தனை குட்டி போடும், எத்தனை முட்டை போடும், எவ்வளோ நாளில் போடும் எல்லாமே வச்சுருக்காங்க. அண்ட் அதே மாதிரி ஆஸ்ட்ரிச்சு எல்லாமே வந்து கொஞ்சம் வெளியவும் விட்டுருக்காங்க, அவங்களா ட்ரெயின் பண்ணது. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய குதிரையெல்லாம் கட்டி விட்டுருந்தாங்க. அப்புறம் குழந்தைங்க ட்ராவல் பண்ணுறதுக்குன்னு சொல்லி குட்டியாக வந்து ஒரு பைக் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து குட்டி ஒரு ஹார்ஸ் ஒன்று வச்சுருந்தாங்க, போனி. அதுலேயும் வந்து குழந்தைங்க வந்து ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் லெஃப்ட் சைடில் டாக்ஸு. டாக்ஸுக்கு வந்து ஒன்லி ஒன் இதுதான் வச்சுருந்தாங்க, கேசல் தான். ஒரு நாலஞ்சு டாக் இருந்தது. பட் எல்லாமே வந்து ஃபாரின் ப்ரீட்ஸு. அப்புறம் நம்ம வந்து பேர்ட்ஸ் பார்க்கறதுக்காக போனோம். அதுக்கு வந்து தனி வழி. அதில் வந்து எந்த ஒரு வெளியிலேருந்து யாரும் வர முடியாது. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து பேர்ட்ஸ் வெளியே பறக்கக்கூடாதுங்கிறதுக்காக வலை மாதிரி போட்டு பின்னி வச்சுருக்காங்க. முதல்ல எடுத்தோன்னா நம்ம நார்மலாக வீட்டில் பறக்கக்கூடிய சிக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய லவ் பேர்ட்ஸ். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பயங்கர சவுண்டுங்க, கச்ச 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 கச்சன்னு கத்திட்டு இருந்தது. சீரியஸ்லி நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக வேணால் பேக்ரவுண்டில் கொஞ்சம் வாய்ஸ் வைக்கிறேன். சுத்தமாக நான் பேசுகிறதே புரியாது. இதெல்லாம் பாருங்கள், கனூர். இந்த கனூர் பேர்டு வந்து ஆக்சுவலி எங்கள் வீட்லேயே நாங்கள் வளர்த்துருந்தோம். இதை பற்றி நானும் வீடியோஸ் போட்டிருக்கேன், வேணால் வீடியோஸ் போய் பாருங்கள்.
வைல்டா டேம்டா?
ஏகப்பட்ட கனூர் வச்சுருந்தாங்க.
Wild wild wild.
இந்த கனூரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கே, நம்மளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுன்னு சொல்கிற அளவுக்கு நம்மளை அப்சர்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன விளையாடணுமோ எல்லாமே விளையாடும். நிறைய வெரைட்டி ஆஃப் கனூர்ஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் வந்து பேர்ட்ஸ் பார்க்கறதுக்காக உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க.
அந்த போர்டில் கிளியராக உள்ளே என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது எல்லாமே போட்டிருக்காங்க. உங்களோட பர்சனல் ஃபுட்ஸ் எதையுமே கொண்டு போய் பேர்ட்ஸுக்கு நீங்கள் போடக்கூடாது. அதேமாதிரி நீங்களும் சாப்பிட்டுட்டு போகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. அதை பத்திரமா பார்த்து படிச்சுட்டு உள்ளே போகணும். அண்ட் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே ஒரு ஒரு இடத்துல கேர்ள்ஸ் நிற்கிறாங்க. அவங்க நம்மளை செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லி தான் அனுப்புகிறாங்க. அதை பாருங்கள், இது வந்து ஃபுல் கவர்டான ஒரு கூடு மாதிரி. ஒரு ஒரு இடத்துலையும் ஒவ்வொரு பார்ட்டிஷன் வச்சுருக்காங்க. இங்கே வந்து வெறும் லவ் பேர்ட்ஸ் மட்டும் இருக்குது. ஃபஸ்ட் பார்ட்டிஷனில் ரைட் சைடில் ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸ் ஃப்ரீயாக விளையாடிட்டு இருக்குது. இங்கே எதுவுமே வந்து தனியாக குட்டி குட்டி கூண்டு மாதிரிலாம் போட்டு அடைச்சி வைக்கல. ஒரு பெரிய ஒரு இடம், அதில் வந்து ஃபுல்லாகவே பேர்ட்ஸ் ஜாலியாக இருக்கும். உள்ளே போகிற இடத்துல இருக்கிற கேர்ள்ஸ் வந்து அந்தந்த பேர்ட்ஸ்க்கான ஃபுட்ஸை நம்ம கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க. அதை பாருங்கள், எங்கள் கூட வந்து அந்த டிரைவர் வந்து ரொம்பவே பயங்கரமாக என்ஜாய் பண்ணார். கையில் ஃபுட்டு எடுத்துகிட்டு போய் வைக்கிறது தான் நேரம், கூப்பிடணும்னு அவசியமே இல்லை. வச்சுட்டு நம்ம கை நீட்டினாக்கே ஓடி வந்து நம்ம கையில் அது வந்து உட்காந்துக்கும், கத்தும், விளையாடும். நம்மள எதுவுமே பண்ணாது, கொத்தாது, எதுவுமே பண்ணாது. நம்ம ஷோல்டரில் உட்காந்துக்கும், தலை மேலே உட்காந்துக்கும், பயங்கரமாக ஜாலியாக விளையாடும் அது நம்மக்கிட்ட. அப்புறம் நம்ம அவங்க கிட்ட வந்து இறக்கி விடுங்க பயமாக இருக்குன்னு சொன்னால் அடுத்த செகண்ட் வந்து இறக்கி விட்டுருவாங்க. இங்கே ஒரு பையன் வந்து ஹூடி போட்டுட்டு வந்திருந்தான். அந்த பையனோட ஹூடி கலர் எல்லோ கலரில் இருந்தோன்னா அந்த பேர்ட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு போல், தலை மேலேயே வந்து உட்காந்துட்டு இருந்துச்சு. இதை பாருங்க, இந்த கனூர் பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் கூண்டுக்குள்ளே இந்த பேர்டு தான் கிடையாது, கனூர் வச்சுருக்காங்க, மக்கா வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், லவ் பேர்ட்ஸு, கனூரு, பேரட் எல்லாமே வச்சுருக்காங்க. அதுவும் வந்து நார்மல் நம்ம இந்தியனில் பேன் பண்ண பேரட் இல்லை, எல்லாமே வந்து லீகலி அப்ரூவ்டானது மட்டும்தான் இங்கே வச்சுருக்காங்க. இது ஒரு பார்ட்டிஷன். இதுக்கு அடுத்து லெஃப்ட்குள்ளே போகிறதுக்கு ஒரு தனி பார்ட்டிஷன் வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மக்காவ் அந்த மாதிரி பெரிய பெரிய பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், இந்த பார்ட்டிஷன் தான் சொல்கிறேன். இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து மக்காவ் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியான பெரிய பெரிய பேர்ட்ஸு. இந்த பேர்ட்ஸும் வந்து நம்ம கையில் உட்காந்து சாப்பிடும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் போனப்போ செம்ம மழை, காற்று மழை, செம்ம சவுண்டு. இந்த பர்டிகுலர் பேர்டு வந்து ஒரு கேர்ள் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு எல்லார் கையிலையும் கொடுத்து ஃபுட்டை கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காக மட்டுமே இந்த பேர்டு. இது வந்து பறக்காது, எதுவுமே செய்யாது. கையில் நம்மளை பிடிச்சிட்டு நிற்கும். ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து செகண்ட் தான் கையில் கொடுக்குறாங்க. நம்ம ஃபோட்டோ எடுத்தோன்னே திருப்பி அவங்க எடுத்து அடுத்தவங்க கையில் கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான் டைம் பீயிங். இப்போ எங்களுக்கு எந்த பேர்டுமே இங்கே மக்கா எதுவுமே வந்து கையில் நிற்கவே இல்லைங்க. செம்ம மழை. மழையை பார்த்தோன்னா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதை பாருங்கள் எப்படி கத்திக்கிட்டு ரைட்டும் லெஃப்ட்டும் சுற்றிக்கிட்டு இருந்துச்சுங்க ஜாலியாக. எங்களுக்கு அதோட சந்தோஷத்தை கெடுக்கவும் மனசு வரல. அதனால் ஓரமாக நின்று வேடிக்கை தான் பார்க்க முடிஞ்சது எங்களால். அது மட்டும் இல்லாமல் மழை பெஞ்சிட்டு இருந்த உடனே எங்களாலையும் அந்த இடத்த விட்டு வெளியே போக முடியாமல் ரொம்ப நேரம் உள்ளே லாக் ஆன மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் வந்து அதுங்க ஜாலியாக கத்தி விளையாடிட்டு இருந்ததை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இங்கேருந்து அடுத்த ஒரு இதுக்குள்ளே போனாக்கே அங்கேயும் வந்து பேர்ட்ஸ் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா வெறும் எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் மட்டும், இந்த பஞ்சவர்ண கிளி, அப்புறம் வந்து நம்ம ஊரில் கிடைக்காத இந்த மாதிரி பேர்ட்ஸ் மட்டுமே வச்சுருக்காங்க அவங்க. இதோட நிறைய பேர்ட்ஸோட நேம் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இதில் இருந்ததெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக அது. அதனால் வந்து இது தனியாக ஒரு இடத்துல வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுங்களும் அதே தான், மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால எதுவுமே யாரையுமே கண்டுக்கல, அதுங்க ஜாலியாக விளையாடிட்டு இருந்துச்சுங்க. இதோ இந்த ஒரே ஒரு பேர்ட் மட்டும்தான் அதோட பேரை விட்டுட்டு தனியாக வந்து எல்லாரு கூடயும் விளையாடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து டக்ஸ் இருந்தது. டக்ஸுக்கும் வந்து ஃபீட் பண்ண முடியும். அந்தந்த இடத்துல வெளியவே வந்து அதோட ஃபீடரை வச்சுட்டு ஒருத்தவங்க வெயிட் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட கையில் கொடுத்தாக்கே அது பயங்கரமாக ஃபீட் பண்ணுது. குச்சு குச்சு குச்சுன்னு கத்திக்கிட்டே வேறு ஃபீட் பண்ணுது. ரொம்பவே அழகாக இருந்தது. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்குது. நம்ம நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம் வேணும்னா. அதை விட்டுட்டு நம்ம வெளியே வந்தோம்னா நம்மளோட ஆடு வச்சுருக்காங்க. அது நம்மளோட நார்மல் செம்மறி ஆடு இல்லை, அது வந்து வேற ஒரு ப்ரீடுன்னு சொல்லி அதுக்கான ஃபுல் ஹிஸ்ட்ரி போட்டிருந்தாங்க. அப்புறம் ஆஸ்ட்ரிச் வச்சுருந்தாங்க. ஆஸ்ட்ரிச் ஏஞ்சி வரவே இல்லை, மழையில் ஜாலியாக படுத்துட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், டக்குக்கு வந்து ஃபீட் பண்ணுறாங்க. பயங்கரமாக கத்திக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அவர் ஆக்சுவலி கத்திக்கிட்டே இருந்தார், சீக்கிரம் ஃபோட்டோ எடுங்க, கை கூசுது கூசுதுன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த மாடு வந்து நம்ம நார்மல் இந்தியன் மாடு இல்லைன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. பங்கனூர் கவுன்னு சொல்லிட்டு அதோட என்னென்ன ப்ரீடுன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸுமே அங்கே போட்டிருக்காங்க. கிட்ஸ் விளையாடுறதுக்கு கிட்ஸ் ஏரியா இருக்குது. இதை பாருங்கள், இவர் வந்து வேறு லெவல் ஓடுது பார்த்தீங்களா. இது வந்து சீரியஸ்லி வேறு லெவலு. என்னதான் தெரியாது, இந்த ஈமு வந்து மற்ற எல்லாமே சைலண்ட்டாக இருக்குது. அந்த ஒரே ஒரு ஈமு மட்டும் ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் பார்த்து சந்தோஷமாக கத்துது, ஓடுது, ஆடுது. எங்களுக்கு பார்க்க ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி போகலைன்னா கண்டிப்பாக ஏற்காடு போகும்போது விசிட் பண்ணுங்கள். Thank you so much. Next video உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.